கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தின் மத்திய கிழக்கு நாடுகளில் நிகழ்ந்த மிக முக்கியமான சம்பவங்களின் விரிவான தொகுப்பை உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகின்றோம். மத்திய கிழக்கின் அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக நிலவரங்கள் குறித்து ஆழமான புரிதலை வழங்கும் நோக்கில் நம்பகரமான சர்வதேச மற்றும் பிராந்திய செய்தி ஊடகங்களின் தகவல்களை தொகுத்து இந்த அறிக்கையை உங்களுக்கு வழங்குகின்றோம். இந்த செய்திகள் வெறுமனே தகவல்கள் அல்ல, அவை அங்கு வாழும் மக்களின் வாழ்வையும் பிராந்தியத்தின் எதிர்காலத்தையும் வடிவமைக்கும் சக்திகளாக குறிக்கின்றன. காசா மற்றும் இஸ்ரேல் தொடரும் பதட்டங்களும் மனிதாபிமான நெருக்கடியும். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தின் தொடர்ச்சியான தாக்குதல்கள் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் பலஸ்தீனியர்களுக்கு இடையே மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளன. இஸ்ரேல் தங்கள் பாதுகாப்பிற்காக இந்த தாக்குதல்களை நடத்துவதாக கூறினாலும் காசாவில் உள்ள மருத்துவமனைகள், அகதிகள் முகாம்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் ஏற்பட்ட சேதங்கள் சர்வதேச சமூகத்தின் கடுமையான கண்டனத்துக்குள்ளாகியுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் காசாவின் நிலைமையை கடுமையான மனிதாபிமான நெருக்கடி என விவரித்துள்ளார். காசாவில் உணவு, நீர் மற்றும் மருத்துவ பொருட்களுக்கான பற்றாக்குறை மோசமடைந்து வருகின்றது. ஐநாவின் மனிதாபிமான உதவி வாகனங்கள் கூட தாக்குதலுக்குள்ளாகியுள்ளன அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இது உதவிகளை வழங்குவதில் பெரிய தடையாக உள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் ஆகிய இரு தரப்பினரும் உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு இணங்க வேண்டும் என்று மனிதாபிமான உதவிகள் தடையின்றி செல்ல அனுமதிக்க வேண்டும் என்றும் சர்வதேச நீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. அதே நேரம் ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலிய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பலஸ்தீன கைதிகளை விடுவிக்காத வரை எந்தவிதமான சமரசத்திற்கும் தயாராக இல்லை என்று தெரிவித்துள்ளது. இது அமைதி பேச்சுவார்த்தைகள் தொடங்குவதற்கான வாய்ப்புகளை மேலும் சிக்கலாக்கியுள்ளது. சவுதி அரேபியா மற்றும் ஈரான் புதிய உறவுக்கான நம்பிக்கை. நீண்டகால பகைகளுக்கு பிறகு சவுதி அரேபியாவும் ஈரானும் தங்கள் உறவுகளை மேம்படுத்தும் நோக்கில் புதிய ராஜதந்திர முயற்சிகளை மேற்கொண்டுள்ளன. இரு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடத்திய சந்திப்பு பிராந்தியத்தில் அமைதியையும் ஸ்திரத்தன்மையையும் ஏற்படுத்துவதற்கான ஒரு முக்கிய படியாக கருதப்படுகின்றது. சவுதி அரேபியா ஈரானுடனான நல்லுறவை யேமனில் நடந்து வரும் உள்நாட்டு போரை முடிவுக்கு கொண்டுவர ஒரு வழியாக கருதப்படுகின்றது. அதே நேரம் ஈரான் பொருளாதார தடைகள் ஏற்பட்டுள்ள அழுத்தங்களை குறைப்பதற்காகவும் பிராந்தியத்தில் தனது செல்வாக்கை நிலைநிறுத்துவதற்காகவும் இந்த உறவை ஒரு வாய்ப்பாக பார்க்கின்றது. இந்த இரு நாடுகளுக்கு இடையேயான நல்லுறவு சிரியா மற்றும் ஈராக்கில் உள்ள அரசியல் சூழ்நிலைகளும் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளார்கள். இந்த முன்னேற்றங்கள் மத்திய கிழக்கின் புதிய அரசியல் சமநிலையை உருவாக்கலாம் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளன.
யசீத் சமூகத்தினரின் பாதுகாப்பு மற்றும் மறுவாழ்வு. பல ஆண்டுகளாக ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளின் தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட யசூத் சமூகத்தினர் பாதுகாப்பு குறித்து உலக நாடுகள் மீண்டும் கவலை தெரிவித்துள்ளன. ஈராக் அரசாங்கம் இந்த சமூகத்தினரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் அவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்கவும் உறுதியான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அறிவித்துள்ளது. யசீத் சமூகத்தினர் வசிக்கும் பகுதிகளில் மீண்டும் நிலையான நிர்வாகத்தை நிறுவுதல், வீடுகளை இழந்த மக்களுக்கு புதிய வீடுகளை கட்டிக் கொடுத்தல் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உளவியல் ரீதியான உதவிகளை வழங்குதல் போன்ற திட்டங்களை ஈராக்கிய அரசாங்கம் தொடங்கியுள்ளது. ஆனால் இந்த முயற்சிகள் போதுமானதாக இல்லை என்றும் இன்னும் பல யசீத் மக்கள் அகதி முகாம்களிலே வாழ்ந்து வருவதாகவும் மனித உரிமைகள் அமைப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. சர்வதேச சமூகம் ஈராக்கிற்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்கி இந்த சமூகத்தினரின் முழுமையான மறுவாழ்வை உறுதிப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சிரியா மற்றும் துருக்கி தொடரும் எல்லை பதட்டங்கள். வடக்கு சிரியாவின் துருக்கியின் இராணுவ நடவடிக்கைகள் குறித்து சர்வதேச அளவில் கவலைகள் தொடர்கின்றன. குர்திஸ் போராளிகள் குழுக்களுக்கு எதிரான துருக்கி நடத்தும் தாக்குதல்கள் பிராந்தியத்தில் அமைதியை மேலும் சீர்குலைக்கக்கூடும் என விமர்சகர்கள் எச்சரித்துள்ளார்கள். துருக்கி தங்கள் எல்லையை பாதுகாப்பதற்காக இந்த தாக்குதல்களை நடத்துவதாக கூறி வருகின்றது. ஆனால் இந்த தாக்குதல்கள் சிரியாவின் இறையாண்மையை மீறுவதாகவும் அப்பாவி மக்களை பாதிப்பதாகவும் சிரியா மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகள் குற்றம் சாட்டுகின்றன. இந்த எல்லை பகுதிகளில் போர் நிறுத்தம் மற்றும் அகதிகள் பிரச்சினையை தீர்ப்பதற்கான ஆழமான அரசியல் தீர்வு ஆகியவற்றுக்காக பேச்சுவார்த்தைகள் மிக அவசியமான ஒன்று. ஐரோப்பிய ஒன்றியம் இந்த மோதல்களை தவிர்க்கவும் மனித உரிமை மீறல்களை தடுக்கவும் துருக்கி மீது அழுத்தம் கொடுத்து வருகின்றது. மத்திய கிழக்கின் ஒவ்வொரு செய்தி தொகுப்பும் நமக்கு ஒரு முக்கியமான உண்மையை நினைவூட்டுகின்றன. அது என்னவென்றால், அதிகார போட்டியும் அரசியல் மோதல்கள் மற்றும் பழிவாங்கும் உணர்வுகள் ஒருபோதும் நிலையான அமைதியை கொண்டு வரப்போவதில்லை. அவை முடிவற்ற வலிகளையும் கண்ணீரையும் மட்டுமே உருவாக்குகின்றன. இந்த செய்திகளில் நாம் காணும் ஒவ்வொரு வலியும் போராட்டமும் நமது மார்க்கத்தின் போதனைகளுக்கு முரணாக உள்ளன. நமது மார்க்கம் நமக்கு சமாதானம், நீதி, சகோதரத்துவம் மற்றும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு நிற்பதை வலியுறுத்துகின்றது. உண்மையான மார்க்க கொள்கைகளை நாம் பின்பற்றினால் மத்திய கிழக்கில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் உள்ள ஒவ்வொரு மோதலையும் தீர்க்க முடியும். வெறுப்பை விதைக்கும் அரசியல் தலைவர்களின் சுயநல போக்கிலிருந்து விடுபட்டு நம்முடைய ஈமானின் ஒளியில் சக மனிதர்களுக்கு இரக்கம் காட்டி நீதியை நிலைநாட்ட நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். அந்த ஒற்றுமையும் இறை நம்பிக்கையும் மட்டுமே இந்த சோதனைகளை தாண்டி ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை நமக்கு கொண்டு வரும். மீண்டும் புதிய செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.